என்னமோ கோலகாரனான்றது நீ என்னமோ இந்த கட்சி
இது வந்து ஒரு தற்காப்பு, பாதுகாப்பு.
வைரம் பாதுகாப்பு வைக்கிறியா இல்ல?
விறகு வெட்ட போற மாதிரி இருக்குது. இந்த கத்தி எங்க அப்ப இங்க ஒரு கத்தி இருடா வரேன்.
வைடாங்க.
ஏய் இருடா வரேன், இருடா. அட, அப்புறம் வைக்க விட மாட்டேங்கிறான், வச்சுட்டு வா, வச்சுட்டு வாங்கலாம் பாரு. பாஞ்சால நவருமா.
வாடா டேய், வாடா. டேய்
அப்புறம் சொன்னாங்கிறானுவ.
டேய், பார்த்தார் எனக்கு ஒரு வாரம் நல்லா தடபுடலா விருந்து நடக்குது பாருடா. சாப்பாடு சாப்பாடு நடக்குது பாரு.
நடக்குது.
ஒரு வாரம் முடிந்தாகும் அங்கேயும் சாப்பாடு தான். போற இடத்துல போற இடத்துல சாப்பிடுறா.
போடுறா.
ஒரு வாரம் முடிந்ததும் ஐயா நான் சென்று வருகிறேன் அப்படி என்று விடை பெற்று நான் வரும் போது
டாடா பாய். வரும்போது ஓ கேவுரு கருது.
கவுனி கவுரு அந்த காட்டுக்காரங்க இருக்கான்.
ஆமா,
ஐயா ஒரே ஒரு கவுரு கட்டு அப்படின்னு கேட்டா அவன் என்ன கேக்குறான்?
கேவுரு கருது குடு கேட்டா
கொடுக்க முடியாது போறாங்கிறான்பா.
போடா கம்யூனிட்டி, செருப்புல பிஞ்சு போட பிஞ்சு.
ஏன்
இவருக்கு கேவுரு கருது வேணுமா? கேவுரு கருது ஏன் என்ன காடு ஓட்டின காசு இவருக்கு தெரியுமா?
தெரியுமா?
ஏண்டா இல்ல அந்த பயிர் வச்சது தெரியுமா?
ஒரு மணி நேரத்துக்கு ரொட்டேட்டர் எம்மா பணம்னு தெரியுமா?
ஏடா ஏன் தெரியுமா?
கலப்பை போட எம்மா பணம்னு தெரியுமா? விறக்கம்பு என்ன ரேட்டுன்னு தெரியுமா?
தெரியுமா?
களை வெட்டினது என்ன ரேட்டுன்னு தெரியுமா?
தெரியுமா?
காம்பஸ் என்ன ரேட்டுன்னு தெரியுமா?
தெரியுமா?
பொட்டாசு என்ன ரேட்டுன்னு தெரியுமா?
தெரியுமா?
ஏன்டா என் தாக்கா இருக்கிற பல்ல உளுத்திருமா உக்கால போய் பீத்தின பல்லு இருக்காது.
ஏடா அருக்கால கேவுரு செருப்பு பிஞ்சு போடும் ஒக்கால போய்
ஆமா
அப்படியே
அப்படின்னு அவன் கேட்டிருப்பான்.
ஆமா.
அவன் கேட்டிருப்பான். தம்பி பாய் தம்பி, மரியாதையா பாதி வாங்கிட்டு போ.
யார கேக்குற? அவன் கொடுக்க முடியாது போயான். அவன் கொடுக்க முடியாது போறாங்கிறான்.
அவனு தான் பாதி பேசணும்.
நீ சோறு தினியா பீ தினியா உக்கால வரேன்னா
பாதி கேக்குறான் அவன் பாதி. ஐயோ ஏ முருகா, ஏ முருகா,
சொல்லுவியா? சொல்லுவியாடா?
ஏய் மாமா வந்திருக்காருடா. ஏய்
முருகா வாடா டேய்.
நாளையில இருந்து நான் அந்த கெட்டிக்காரன் வேஷத்தை நான் ராஜாராம் போட்டேன்.
நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆகி விட்டு நீ எங்கேயோ போதான் வாடா.
ஓ நீ அப்படித்தானே விட்டுருந்தா நேற்று லீவ் போட்டுப்படா.
ஏய் ஏய்
ஆர்கெஸ்ட்ராக்காரி இதை காட்டுறான், நான் உட்காந்துருந்தேன் அதை கேட்கறான்.
ஏய், இவன் நியாயமா கேட்டா எந்த கேவர் கேட்டா இவன் கொடுக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ
அப்படி என்று அந்த கால் கவனி கவர் காதையா வளைஞ்சு பிடித்தேன். ஒரே பிடிக்க.
அதானே நீ பெரிய புட்டிங்கியாச்சா? கேவுரு கருதுனா சும்மாவா?
அந்த கால் கவனி கவர் காதையும் ஒரே செமையா கட்டேன்.
கேவுரு கருத்தியும் ஆ
தூக்கி அப்படியே உக்காந்து வச்ச
டேய், எங்க அக்கா புள்ள பெத்துக்குது, அங்கேயே போய் வச்சா ஓ ஆ வரும்போது இல்ல இல்ல சுப்ரீம் கோர்ட்ல வேவும், மெண்டல சுடுகாட்டுல வேவும்,
கக்கத்துலடா. அப்படி கக்கத்துல வைத்துக் கொண்டு மீண்டும் நான் வரும்போது சுடுகாட்டுல போன சுடுகாட்டுல போன அந்த போன விவரம் அனல்ல கொண்டு போய் இந்த காக்கவனி கவர் கருத்தை காய்ச்சினேன்.
வேவிட்டு அதுக்கு என்ன? ஆ நான் அப்பயே சொல்ல ஒரு மெண்டல் பையன்.
டேய் டேய் இல்லடா, 4 கருத்து 3 கருத்தா இருந்தா அடுப்புல காட்டினா நிமித்தினா பொங்க வையும்.
ஆ தூக்கி மேல.
அவரு காகாணிக்க ஒரு கருத்தாச்சா ஒரே செம.
ஆ ஆ
அது அனல் பத்துனா சுருக்காட்டுல போன வேகக்குள்ள தான் கொண்டு காட்டினாரு.
ஓ
அதை நிமிட்டினாரு காகாணி கேவர் கருத்தும் ஒரே வாய்க்கு தான் ஆச்சு அவருக்கு.
நல்லா உப்பு மாறி வரும் நிமிட்டுனா.
ஓஹோன்னு ஊத்திடுவாரு.
ஏய், அப்படி காட்டின உடனே ஏய், அங்க இருக்கக்கூடியது மயான காட்டேரி.
ஆ மயான காட்டேரி.
அந்த காட்டேரி ஓடி வருகிறான்.
ஆ சாப்பிடுவேன்,
உன்னை சாப்பிடுவேன், உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படி என்று அந்த காக்கடை அந்த காட்டேரி ஓடி வருகிறான்.
ஆ ஆ ஆமா ஓடி வருகிறாள்.
பார்த்தேன், அடிய பொட்ட செருக்கி மயான காட்டேரியே நீ வந்து என்னை கொல்வதா அப்படி என்று அவனுடைய வலது காலை பிடித்து
ஆ மயான காட்டேரியே.
சும்மா
ஒரு அடி, ஒரு அடி, மயான காட்டேரிய ஒரு அடி.
டேய் பணம் போச்சுன்னா பால் தெளிப்பு நீ குத்தனை நான் அப்புறம் மானம் கிடக்க பேசுவேன்.
அவன் சொல்ல சொல்றான் சொல்ல.
டேய் அந்த நாளையில பணம் போச்சுன்னா மறுநாள் பால் தெளிப்புக்கு சோறு எடுத்துட்டு போவாங்க.
ஆமா.
இப்போ உடனே எடுத்துட்டு போறாங்க.
ஆ
அந்த சோறு எதுக்கு தெரியுமா? அந்த நாளையில மயான ருத்திரங்கி பாடத்தெளிப்புல இருப்பாங்க அந்த அம்மா.
ஆ
அந்த அம்மாவுக்கு போய் இலைய போட்டு சாதத்தை அள்ளி வச்சு பருப்பு நெய் கீரை காய்கறி எல்லாம் வச்சு நெய்வேத்தியம் காமிச்சிட்டு அப்புறம் தான் குழி மோடையில கொண்டு படைக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி அன்னைக்கு இவர் அடிச்சு கொண்டதாலதான் இப்ப யாரு கண்ணுக்கும் தெரியல. இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு பால் தெளிப்பு அன்னைக்கு பாட தெளிப்புல அவங்களுக்கு படைக்கிற பழக்கம் உண்டு.
ஏ அப்ப காட்டேரியே அடிச்சு வேலை விட்டாரு.
ஏய், அந்த மயான காட்டேரி அடித்துக் கொண்டு விட்டு மீண்டும் நான் அஸ்தினாபுரி வரும்போது எனக்கும் எங்க அப்பாவுக்கு கருமுகாரியம் பண்றான் துரியோதனன்.
ஆ வரும்போது ஆ ஆமா, நாம தான் விஷம் கலந்த சாப்பாட்டை கொடுத்து மயங்கி போய் கிடந்தோம். கட்டுக்கொடியால கட்டி கொண்டு போய் மடுவுல கிடசணும்.
சத்துட்டான்.
ஏன் கருமாதி சாப்பாட்டை நானே உக்காந்து சாப்பிடுகிறேன்.
ஏங்க வாஜாரா,
ஓ
என்னையா மனுஷன் நீ?
உன் கருமாதிக்கு நீ சோறு திம்பா?
ஏன்னா நானே தான் சேர்த்து போறேன், அப்புறம் கருமாதி கேட்கிறேன்.
அதான் செத்து விடுவாங்க. எப்படா கட்டி சோட்டிக்கிட்டு
ஆனா இவரு சாப்பிட்டு இருக்காருப்பா.
அவன் கருமாதிக்கு வேணா சோறு திம்பேன் நான்.
ஆ
டேய், எப்படி தெரியுமா?
எப்படி?
சமையல் ரூமுக்கு பக்கத்துல நான் போய் அமர்ந்தேன்.
ஆ
வரக்கூடிய சாப்பாட்டை பூரா நானே மறக்கிறேன்.
மட்டக்கிற
கண்ணு கண்ணு தர பூரா அரசர்கள் இலை போட்டு உக்காந்துக்கிட்டாங்க.
இட்லி சோறு குழம்புன்னு தான் உன் கதை.
ஏய் இப்ப வரு ஒரு ஆளுக்கார நம்ம செட்டுல பழக்கிறாரு. எங்கடா அங்கேயே வைக்கலாம், இங்க வரல, இங்க வரல.
போய் வந்த உடனே வரக்கூடிய சாப்பாட்டை மடக்கிற உடனே பார்த்தா துரியோதனன், என்னடா வரக்கூடிய சாப்பாட்டை எவ்வளவு மடக்கிறான் அப்படி வந்து கிட்ட ஓடி வந்தான்.
ஆ மடக்கிற. ஆ ஆ ஆ ஆ ஆ
யாரா நீ என்ன வந்தான் அப்படி என்று சொன்ன உடனே ஒரே ஓட்டம்
ஓட்டம் பாரு
அரக்கமாலி கட்டினான்.
காட்டினான்.
அரக்கமாலி கட்டி ஐவராஜ்யங்களை குடிமுகத்தை மந்திரியாக புரோசரம் விட்டு திருவைக்க செய்தான்.
ஆ ஆ ஆ ஓ போச்சு
ஒரு ஜாம் போச்சு, இரண்டாவது ஜாம் போச்சு, மூன்றாவது ஜாமுல எங்களை கொல்ல வந்த புரோசன் தூங்குகிறான்.
போச்சு. என்ன கிசானா?
தூங்குகிறான்.
அவன் தூங்குறான்னு நான் பாக்குறேன், நான் தூங்குவான்னு அவன் எதிர்பார்க்கிறான்.
ஆமா பாக்குறோம்.
தாய் ஆகிய குந்தமாதேவியும் அண்ணாவாகிய தருமரியும் தம்பிமார்கள் மூவரையும் என் மார்போடு மார்படைந்து சுரங்க பாதையாக சென்றேன்.
ஆ ஆ ஆ அணைந்து கொண்டு ஆ
திரும்பி பார்த்தா மறுபடியும் தூங்குறான்.
தூங்கட்டும்.
அட பாவி புரோசனா, அட சண்டாளா புரோசனா, எனக்கு என் பங்காளிக்கு பகை.
புரோஜனா, புரோஜனா, பகை.
நீ யார்? நீ சோத்துக்கு வந்த நாய்.
யார்? நீ நாய்.
நீ சோறு தான் திங்கணும்.
ஆமா.
அட காப்பாடி அரிசிக்கு காது வழி ஓன நாயே.
ஏன் நாய்? அந்த ஐயர,
அந்த ஐயர,
அட பிராமண பையனே.
கொண்டாட்டா தம்மவனே.
டேய்
அவனே.
டேய், காப்பாடி அரிசிக்கு காது வழி ஓன நாயே.
உன் ஊர்னா எதுவும் பேசக்கூடாதா?
அட பிராமண பையனே.
நான் உன் ஊர்ல எதுவும் பேச இல்ல, நான் அப்படிதான் பேசுவேன்.
இத்தனை நாள் இந்த மாதிரி பேசலையே. டேய் டேய், அந்த மாதிரி நீ யார்?
அந்த மாதிரி யாரு நீ?
நீ எங்களையா கொல்ல வந்த? என்ன கொல்ல வந்த?
ஆமா.
அந்த நித்திராய் போறாயாடா. புரோசனா நம்ம எல்லாம் எங்க அந்த பாட்டு வார்த்தையை கேட்டு அல்லாங்க போறாயாடா. அந்த பாராட்ட முன்னாட பாய்க்கு போவாக்குலே. ஏய், எடுத்த சர்வத்தையே,
ஏ முருகா, ஏ முருகா,
எடுத்த சர்வத்தையே ஒரு அடி அரக்க மாளிகையில எங்களை கொல்ல வந்த புரோசனா அங்கேயே செத்தான்.
ஒரே அடி. ஆமா, சத்தான்
சத்தம்.
அரக்க மாளிகை தப்பித்து இடும்பா வனத்திலே,
தப்பித்து
ஆ ஓ ஆ ஏய்
டேய் இடும்பா வனத்திலே, அந்த அரக்க மாளிகை தப்பித்து இடும்பா வனத்திலே, டேய் இடும்பன் ஓடி வருகிறான்.
ஆ ஆ ஓ ஓடி வருகிறான்.
முதல் பலி அந்த இடும்பனை கொன்று மடித்தேன்.
பலி ஒண்ணு. ஆமா, முதல் பலி.
முதல் பலி. இரண்டாவது பலி 300 மங்கலத்திலே பகாசுரனை கொன்று மடித்தேன்.
ஆ ஆ
மடித்தேன்.
மூன்றாவது பலி சராசந்தனை கொன்று மடித்தேன்.
ஆ ஆமா.
நான்காவது பலி மணிமன்னனை கொன்று மடித்தேன்.
நாலு. ஆமா.
ஐந்தாவது பலி 10,000 சிங்கமலம் கீச்சகன், அந்த கீச்சகனை கொன்று மடித்தேன்.
ஆ ஆ தாய்.
ஆறாவது பலி என் பெரிய அப்பார் பலையாகிய துரியோதன மகாராஜாவை 10 8 18 நாள் யுத்தத்திலே அவனுடைய தொண்டையை முறித்து ஒரே அப்படியே.
ஆ இல்லை ஐயா. ஆ ஆ ஓ அம்மு. ஹேய்.
டேய்,
எப்ப எப்ப உள்ள போ.
நீ எப்ப பின்ன உள்ள போவ?
ஏன்?
இல்ல உன்னால உன்கிட்ட என்னால முடியல.
பயம் பயம் கொஞ்சம் உன்னை பார்த்தா பயம் உனக்கு.
ஏன் என்ன சமாச்சாரம்?
இங்க பாரு, நீ ஆடி ஆடி உன் டவுலு பூரா லூஸ் ஆகி போச்சு.
அது நான் உள்ளார கடிக்கிறேன்.
நான் ஆடி ஆடி இங்க பாரு எல்லாம் ஒரு வீசி.
சொல்லு.
என்ன பண்ணுவேன்?
என்ன சொல்லு சமாச்சாரம்?
சட்டுன்னு முடிச்சுன்னா நான் ஓடி போடுவேன்.
இல்ல, உங்களை கண்டா கொஞ்சம் பயம் உனக்கு நெஞ்சில.
ஆமா, பயம்தான்.
அது இன்னும் இல்லை, எப்பயுமே அப்படிதான்.
அதுக்காவது பாதி கொடுத்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
ஏய், ஆறாவது பலியாக கொண்டு மறித்தேன்.
ஆ ஆ ஆமா, 7 பேரு
என்னோட 7 பேர் சமபலம் படைத்தவர்கள். எத்தனை பேரு?
7 பேர்.
சமபலம்.
ஆமா.
கஜம் என்பது என்ன?
யானை யானை யானை.
கஜம் என்பது யானை.
14,000 கஜேந்திர பலம் படைத்தவன்.
ஏ அப்பா,
கெஜாந்திரனை எத்தனை பேர்த்துக்கிட்ட பதில் சொல்லுவேன்? அவன் என்ன பழம் என்ன பழம் அவன்?
இந்த வீமனே இப்படி இருந்தா அப்பா சாமி.
ஓ
அப்படி இருக்க 10 8 18 பாரத யுத்தத்தை முடித்து அண்ணா வைய தர்மருக்கு முடி சுட்டி பத்தினி பாஞ்சாலி கூந்தல முடித்து
முடிச்சு.
அப்படி ஆமா
31 தினமா சந்தோஷமாக இருக்கிறோம்.
ம் ஆ
அதனால இன்றைய தினத்தில் நான் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
Okay okay.
அதனால மனைவியா கமலக்கனியை
ஆ ஓகே
கவனக்கனியை
எங்க
ஓகே.
கமலக்கனியை
கமலக்கனியை நான் கமலக்கனியை ஓகே ஓகே என்னது?
அதான் ஓகே.
என்னடாதான் கமலக்கனியை.
நீ சொல்றதுக்கு நான் இங்கிலீஷ்ல ஓகே ஓகே சி கமல கண்ணி தருப்பார்.
போய் கூட்டா போ.